ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்து சென்னையிலேருந்து கிறிஸ்மஸ்க்கு முதல் நாள் வந்து எடுத்தது. நைட் வந்து நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். காலையில் லைட்டாக சாரெல்லாம் வந்து தூரிட்டே இருந்தது. அதனால் வெளியில் எங்கேயும் கிளம்பி போகலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அப்படியே டைம் ஓடிடுச்சு. கொஞ்சம் லேட்டாக தான் நாங்கள் கிளம்புனோம். 9:30 மணிக்கிட்ட தான் வெளியில் வந்தோம். அப்பையும் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு வண்டியிலே போகலாமா இல்லை பஸ்ஸில் போகலாமான்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி ஒரு கன்ஃபியூஷன் எங்களுக்குள்ளேயே. எங்கே வந்து நாங்கள் கிளம்பிட்டுருக்கோம் அப்படின்னா மாமல்லபுரம் வந்து போகலான்னு. ரொம்ப வருஷங்கள் ஆகிடுச்சு. பாப்பாவுக்கு வந்து அப்போ ஒரு 2.5 வயசு இருக்கும். எங்களோட வெட்டிங் டேக்கு வந்து நாங்கள் பிளான் பண்ணி போயிருந்தோம். பைக்லேயே தான் அப்போ போனோம். காலையில் வந்து ஒரு 3 o'clock கிட்டலாம் எழுந்து கிளம்பி விடிய காலையில் அந்த சூரிய உதயம் பார்க்குற மாதிரி போகிற வழியிலே வந்து எல்லாத்தையுமே ரசிச்சுக்கிட்டே போகிற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணி போயிருந்தோம். சீக்கிரம் கிளம்பி போயிருந்தோம் அப்படின்றதுனால ஆஃப்டர்நூனாக ரிட்டன் வந்தாச்சு. வரப்போ அப்படியே முட்டுக்காடு போயிட்டு போட் ஹவுஸில் என்ஜாய் பண்ணிட்டுலாம் வந்தோம். இந்த வாட்டி நாங்கள் இங்கேருந்தே கிளம்புறப்ப லேட் அப்படின்றதுனால 12:30க்கு தான் மாமல்லபுரம் போய் ரீச் ஆயிருந்தோம். அங்கே வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் கடற்கரை கோவிலுக்கு தான் வந்து போயிருந்தோம். இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஆர்டராக நம்ம பார்த்துட்டு வந்தோம்னா எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இங்கேயும் நிறைய பிளேசஸ் வந்து விசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நாங்கள் கொஞ்சம் கொலாப்ஸாக தான் இங்கிட்ட அங்கிட்டு மாற்றி மாற்றி போய் பார்த்துக்கிட்டு இருந்தோம். கடற்கரை கோவில் வந்து நைட்டு 8 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற இடங்கள்லாம் 6 மணி வரைக்கும் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் மற்ற இடங்கள்லாம் வந்து ஃபஸ்ட்டு விசிட் பண்ணிட்டு வந்துட்டு கடைசியாக கடற்கரை கோவிலுக்கு வந்தோம்னா லைட்லாம் போட்டு அதை பார்க்கறதுக்கு இன்னும் அருமையாக இருந்திருக்கும் அப்படின்னு தோணுது. நம்ம மோஸ்ட்லி பகல் நேரத்தில் போயிடுறோம். இருட்டுறதுக்குள்ளே ரிட்டன் வந்து இங்கேருந்து பஸ் ஏறி கிளம்பிடணும் அப்படின்றது தான் நம்மளோட பிளான் இருந்ததுனால ஃபஸ்ட்டு இங்கே வந்து பார்த்துட்டோம். ஃபஸ்ட்டு வந்து திருமால் படுத்திருக்கிற மாதிரி ஒரு கோவில் இங்கே இருந்திருந்திருக்கு. அதோட ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட் சைடு பார்த்த மாதிரி 2 சிவன் கோவில் வந்து கட்டியிருந்திருக்காங்க. ஒன்று வந்து 5 அடுக்குகள் இருக்க கோபுரம், இன்னொன்று 3 அடுக்குகள் இருக்கிற கோபுரம். கிளார் அடிக்கிறதுனால கொஞ்சம் கிளியராக தெரியலை. அதனால் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் போய் நின்று உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன தெரிகிறது அப்படின்ற மாதிரி நம்மளும் எட்டி பார்த்தோம்ல. ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய தெய்வ சிற்பங்கள் வந்து சுற்றி எல்லா இடத்துலையுமே வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லா சிலு சிலுன்னு காற்று, நல்லா என்ஜாய் பண்ணி எல்லா இடத்தையுமே சுற்றி பார்த்து வந்துட்டு இருந்தோம். இங்கே உள்ளே வரப்போ என்ட்ரி டிக்கெட் வந்து பெரியவங்களுக்கு 40 ரூபான்னு சொல்லி வாங்கியிருந்தாங்க. 2 பேருக்கு மட்டும் நாங்கள் 80 ரூபாய்க்கு எடுத்திருந்தோம். எல்லா இடத்துலையுமே டிக்கெட் எடுக்கிற மாதிரி இருக்குது. நான் என்ன நினச்சேன்னா ஒவ்வொரு இடத்துலையும் தனித்தனியாக எடுக்கணும்னு நினச்சிட்டு நான் இன்னொரு இடத்துல டிக்கெட் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க டக்குன்னு ரீஃபண்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நீங்கள் யாரும் வந்து தெரியாமல் எடுத்துடாதீங்க, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். எல்லா இடத்துலையுமே இப்போ வந்து கிருஷ்ணர் பட்டர் பால்னு இருக்கும்ல, அந்த இடத்துல ஒரு என்ட்ரி இருக்கும். லைட் ஹவுஸ் கிட்ட ஒரு என்ட்ரி, இங்கே நம்ம கடற்கரை கோவிலில் ஒரு என்ட்ரி, 5 ரதங்களுக்கு ஒரு என்ட்ரி, அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் என்ட்ரி கிட்ட டிக்கெட் எடுக்கிற மாதிரி இருக்கும். தனித்தனியாக எடுக்க வேண்டியதில்லை, ஒரே டிக்கெட்லேயே நம்ம எல்லா இடத்தையுமே விசிட் பண்ணிக்கலாம். பார்க்கிங்க்கும் அதே மாதிரி தான் கார் அண்ட் பைக்குக்கு வந்து ஒரு இடத்துல நீங்கள் டிக்கெட் எடுத்துட்டீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையுமே நீங்கள் பார்க் பண்ணிக்கலாம்.
அங்கேருந்து டக்குன்னு நேராக வந்து பார்த்திங்கன்னா பீச்சுக்கு வந்து போயிட்டோம். பாப்பா ஆசைப்பட்டு கேட்டுகிட்டே இருக்காங்களேன்னு அங்கே போய் பார்த்தா தெரியுது கடல் சீற்றம் ரொம்ப அதிகமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கலங்கலாகவும் இருந்தது, கருப்பாக. அதனால் இறங்க வேண்டாமா, மேலே நின்று பார்த்துட்டு போயிடலாம். ஏன்னா இன்னும் நிறைய இடங்கள் நம்ம விசிட் பண்ணணும். இங்கே தண்ணியில் காலை வச்சு நனைச்சிட்டோம் அப்படின்னா சுற்றி வர்றதுக்குள்ளே ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக நம்மளுக்கு அழுக்காகிடும். அதனால் வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதனால் கொஞ்சம் டல் ஆகிட்டாங்க பாப்பா. அப்பாவுக்கும் பொண்ணுக்கு இடையில வேறு சின்ன கிளாஷ் ஆகிட்டு, அதனால் சமாதானப்படுத்துறதுக்காக அங்கே கேம்ஸ் மாதிரிலாம் வச்சுருப்பாங்களா, அதில் கொஞ்சம் நேரம் விளையாட விட்டுட்டு அப்புறம் தான் அடுத்ததுக்கு கிளம்புனோம்.
வந்து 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 மேலே வந்து.
அடுத்து அந்த கிருஷ்ணர் பட்டர் பாலுக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய அந்த சிற்பங்கள், இதில் வந்து அந்த விலங்குகள்லாம் அணிவகுத்து வர மாதிரி நிறைய தெய்வ சிற்பங்கள்லாம் இருக்கும். எல்லாம் அவ்வளோ நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த இடத்துல. இது வந்து எத்தனை வருஷம் பழமையானது, ஆனால் இன்னுமே புதுசு மாதிரி மெயின்டைன் பண்ணுறாங்க.
அங்க பாரு, அங்க யாரு நிக்கா?
அந்த வகையில் ரொம்ப சூப்பராக இருந்தது.
தேஷ்மிதா.
இப்போயாவது நாங்கள் ஐந்து ரதங்கள் போய் பார்த்துட்டு வந்து இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருந்துருக்கலாம். ஆனால் நாங்கள் அங்கே போகாமே இங்கேருந்து அப்படியே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். குகை கோயில்கள்லாம் வந்து அதுக்குள்ளே அங்கங்கே இருக்கும். ஒரு சிலதெல்லாம் அப்படியே பாதையிலே நம்ம கரெக்டான பாதையில் நம்ம போய் அப்படியே பார்த்துட்டு விசிட் பண்ணுற மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம அப்படியே பார்த்துட்டே போகலாம். ஒரு எண்டில் ஸ்டார்ட் பண்ணி அதே எண்டுக்கு வர மாதிரி ஒரு ரவுண்ட் அடித்து வர மாதிரி வந்தோம் அப்படின்னா எல்லா இடத்தையும் பார்த்துட்டு வந்துடலாம். நாங்கள் ஒரு எண்டில் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே இங்கே கிருஷ்ணர் பட்டர் பாலில் ஸ்டார்ட் பண்ணி லைட் ஹவுஸில் வந்து திருப்பி வெளியில் வந்துட்டோம். அதனால் இன்னொரு பாதையில் இருக்கிறதெல்லாம் நாங்கள் வந்து விசிட் பண்ணல. ஏற்கனவே அதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். கண்டிப்பாக வந்து நம்ம மாமல்லபுரம் வந்து ஃபுல்லாக எல்லா இடங்களையும் விசிட் பண்ணணும்னா ஒன் டே வந்து மார்னிங் டு ஈவினிங் நல்ல டைம் எடுத்து பார்த்தா எல்லா இடத்தையுமே வந்து சுற்றி பார்த்துடலாம். நல்லாயிருக்கும் அருமையாக. ரதங்கள்னு சொல்லிட்டு அங்கங்கே கோயில்கள் வந்து இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரதம்னா தேர், தேர் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. அது வந்து ஒரே கல்லில் நம்ம நார்மலாக கோயிலெலாம் கீழேருந்து செதுக்கி கட்டிட்டு போவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து மேலேருந்து செதுக்கி கட்டினாங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. முற்று பெறாத ரதங்கள்னு சொல்லிட்டு அங்கங்கே கோட்டை அதெல்லாமே இருக்குது. அதெல்லாம் வந்து கொஞ்சம் மேலே மலை மேலே ஏறி போய் நம்ம பார்க்குற மாதிரிலாம் இருக்கும். அதனால் நாங்கள் அதெல்லாம் ரிஸ்க் எடுக்கலை. ரொம்ப ஒரு சிலர்லாம் போய் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆசையாக தான் இருந்தது. தூரத்துலேருந்து பார்த்து அப்படியே ரசிச்சுக்கிட்டே நாங்கள் வந்துட்டோம்.
இப்போ நாங்கள் நின்றுட்டுருக்கிறது வந்து மும்மூர்த்திகள் மண்டபம்னு சொல்லுவாங்கள்ல, பிரம்மா, விஷ்ணு, சிவன், அவங்க 3 பேருமே ஒரே கோவிலில் இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய ஒரு ஒரு டைரக்ஷனில் ஒன்று ஒன்று இருக்குது அப்படின்றதுனால நம்ம அங்கே இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சு பார்க்குற மாதிரி இருக்கும். கரெக்டாக ஆர்டராக ஒரு எண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணால் நீட்டாக ஒரு எல்லாத்தையும் கவர் பண்ணி பார்த்துட்டு வந்துடலாம். எங்களுக்கு ஃபஸ்ட் நம்மளுக்கு ஒரு ஐடியாவும் இருக்காதுல்ல, ரொம்ப வருஷங்கள் ஆகிடுச்சு. அப்போ போனப்பயுமே நாங்கள் மேலோட்டமாக தான் பார்த்துட்டு வந்தோம். அப்போ பார்த்த ஒரு சில இடங்கள் இப்போ ஞாபகம் இருக்குது, ஆனால் அது எங்கே இருக்குன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி. சரி நம்ம போகிற எல்லோரும் போகிற பாதையில் நம்மளும் போவோம், அப்படியே சுற்றி வந்தால் எல்லாத்தையும் கவர் பண்ணிடலாம்னு நினச்சிட்டு தான் நடக்க ஆரம்பித்தா இடையில அங்கங்கே பாதைகள் பிரியுது. இங்கிட்டு கொஞ்சம் பேர் போகிறாங்க, அங்கிட்டு கொஞ்சம் பேர் போகிறாங்க. சரி நம்மளுக்கு தோன்ற பாதையில் போவோம்னு சொல்லிட்டு அப்படியே நல்லா சேஃப்டியாக இருக்கும்னு தோன்ற மாதிரி இருக்க பாதையில் மட்டும் அப்படியே ஒரு ரவுண்டு ஃபுல்லாக வந்துட்டு அப்படியே அடுத்த லைட் ஹவுஸ் போயிருந்தோம். அங்கேருந்து ஒரு கோயில் இருந்தது. ஸோ அதையும் வந்து பார்த்துட்டு அப்படியே ரிட்டன் வந்து நாங்கள் வெளியில் வந்துட்டோம்.
லைட் ஹவுஸ்ல
ஏறலாம்னு நினைக்கிறேன்.
அங்க இருக்கு டெம்பிள். சி
லைட் ஹவுஸில் வந்து என்ட்ரி டிக்கெட் வந்து பெரியவங்களுக்கு 10 ருபீஸும் குழந்தைங்களுக்கு 5 ருபீஸும் வந்து வாங்குறாங்க. 25 ருபீஸை கொடுத்துட்டு ஏதோ எப்படி இருக்குன்னு உள்ள தெரியல, எல்லாரும் ஆர்வமாக போகிறாங்களேன்னு சொல்லிட்டு நம்மளும் போய் பார்க்கலாம். ஏறுறதுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருக்கும் நார்மலாக ஸ்டெப்ஸ் அப்படின்னு நினச்சா கொஞ்சம் ரிஸ்கியான ஸ்டெப்ஸாக தான் இருந்தது. கொஞ்சம் பயமாக இருந்தது எனக்கு. 25 ரூபாய்க்கு நம்மளுக்கு ஒரு உயிர் பயத்தையே காட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா ஒரு த்ரில்லிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. பாப்பாலாம் நல்லா ஜாலியாக ஆடிக்கிட்டே ஏறி போனாங்க. ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாக பக்கு பக்குன்னு இருந்துச்சு ஸ்டெப்ஸ் ஏறுறப்ப. ரொம்ப குறுகலான ஸ்டெப்ஸு. மேலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கடைசி எண்டில் இன்னும் குறுகலாக அப்படியே எல்லாம் எப்படி ஏறி இறங்குறாங்க அப்படின்றதே தெரியல. கொஞ்சம் வந்து ஃபேட்டாக இருக்கிறவங்களால கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சிரமம். அதே மாதிரி வயசானவங்க, ரொம்ப குட்டி குழந்தைங்களெல்லாம் வந்து தூக்கிக்கிட்டே ஏறுறது அதெல்லாமே கண்டிப்பாக ரொம்ப சிரமம். மேலேருந்து ஆனால் அந்த வியூ வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா ஒரு பரவலான கடற்கரை, அதை வந்து அதோட வியூ சுற்றி அந்த ஏரியா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது.
But my heart is
ஆடாமல் ஆடாமல் ஆடக்கூடாது, ஆடக்கூடாது, ஆடாமல் பொறுமையாக நடந்து போவோம்.
yeah.
அங்கிட்டு தான் கடலை பார்க்கலாம். செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. சாயெல்லாம் கூடாது. இப்படி அப்பா பின்னாடி ஓரமாகவே இங்கே நின்று வியூவை மட்டும் பாருங்க.
ஏன் விழுந்துருமா?
ஆமாம், எதுவும் நம்ப முடியாது.
ஏய் அப்படி போனா பட்டாம் பட்டா.
கோவில் தெரியுது பாருங்க இங்கேருந்து. ஃபோட்டோ இங்கே பாருங்க.
பாய்.
இந்த சைடு நல்லா கிளியராக இருக்குது. இங்கேருந்து பார்த்துக்கோ.
இங்க கோயில் பார்க்கணும்ல, கோயில் பார்த்துட்டு அந்த கோயிலை பார்த்துட்டு கீழே இறங்கி அந்த கோயிலை பார்த்துட்டு நம்ம ஊருக்கு கிளம்பலாம். நம்ம சொந்த ஊருக்கு சென்னை.
போங்க போங்க அப்படி. லைட் ஹவுஸில் ஏறி இறங்கி வந்ததுக்கே வந்து ஹஸ்பண்ட் எனக்கு இதுக்கு மேலே முடியாது அப்படின்ட்டாங்க. நானும் பாப்பா மட்டும்தான் இந்த கோவிலுக்கு மேலே ஏறி போயிருந்தோம். ரொம்ப இங்கேயுமே வியூ சூப்பராக இருந்தது. நான் ஹஸ்பண்ட்டை வந்து ஃபோனெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டேன். ஏன்னா இங்கே எப்படி இருக்கும் ஸ்டெப்ஸ் எல்லாம் தெரியல, பாப்பா ஒரு கையில் பிடிச்சிட்டே நம்ம ஏறணும். அதனால் பேகு ஃபோனு எல்லாத்தையும் நீங்களே வச்சுக்கோங்க, நாங்கள் மேலே ஏறி போய் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம கிளம்பலான்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வந்து மட்டும் போயிருந்தோம். வண்டியில் வந்திருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு ஐந்து ரதங்களும் வந்து பார்த்து விசிட் பண்ணிவிட்டு கிளம்பியிருப்போம். டைம் இருந்தது, மியூசியம்லாம் இருக்குது அங்கே. ஆனால் நாங்கள் போதும் இதுவே. இதுக்கப்புறம் பஸ்ஸு வந்து எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குன்றது தெரியல. சென்னை டிராஃபிக் வேறு, நம்ம வீடு போய் சேர எத்தனை மணி ஆகுமோ தெரியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். சென்னைக்கு வந்தப்பலேருந்தே பாப்பா இந்த டீலக்ஸ் பஸ்ஸில் போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இது என்ன மாடி மாதிரி அடுக்கடுக்காக இருக்குது அப்படின்னு அவளோட ஆசைக்காக இங்கேருந்து எங்களுக்கு அந்த பஸ்ஸில் போகிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. சரி அதை யூஸ் பண்ணிக்கலான்ட்டு அந்த பஸ்ஸில் ஏறி தான் வந்தோம். சென்னைக்குள்ளே மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா மகளிர் விடியல் பயணம்னு சொல்லிட்டு ஃப்ரீ டிக்கெட் இருக்கும்ல, அந்த பஸ்ஸில் தான் போனோம். எல்லா இடத்துலையுமே ஃப்ரீயாகவே ட்ராவல் சார்ஜை வந்து நாங்கள் கட் பண்ணிட்டு தான் போகிற மாதிரி இருந்தது. நான் என்ன நினச்சேன்னா, முன்னாடிலாம் ஒயிட் போர்ட் பஸ் தான் ஃப்ரீன்றாங்க. அப்போ அதெல்லாம் ஒயிட் போர்ட் பஸ் முன்னாடிலாம் ரொம்ப டேமேஜான இதில் இருக்கும். போய் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு சேர்றதுக்குள்ளே நம்ம ரொம்ப நொந்து போயிடுவோம், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இப்போலாம் அப்படி இல்லை, எல்லாமே பஸ் எல்லாமே நியூவாக மாற்றிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதே மாதிரி இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய டிராஃபிக்லலாம் எங்கேயுமே மாட்டலை. பஸ்ஸில் எல்லாமே வந்து ஏறினதுமே இடம் கிடைக்கிற மாதிரியே அமைஞ்சிருச்சு. அதனால் நல்லா உட்காந்துட்டே தான் அப்படியே போனோம். அப்படியே போகிற வழியில் சென்னையை ஒரு ரவுண்டு அப்படியே சுற்றி பார்க்குற மாதிரி தானே. ஒரு சில ஏரியாலாம் வந்து ரொம்ப நீட்டாக இருந்தது பார்க்குறதுக்கு, அதெல்லாம் ஹாப்பியாக இருந்தது. ஒரு சில ஏரியா வந்து இன்னும் மெட்ரோ ட்ரெயின் வேலை நடந்துட்டு இருக்கறனால கொஞ்சம் டேமேஜாக தான் இருக்குது ரோடெல்லாமே. ஸோ அதெல்லாம் இன்னும் எப்போ அந்த ஒர்க்லாம் முடியுதோ அப்போ இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதே மாதிரி அங்கே நாங்கள் மிஸ் பண்ண ஒரு விஷயம் வந்து பாப்பா வந்து மெட்ரோ ட்ரெயினில் போகணுன்னு ஆசைப்பட்டு கேட்டுகிட்டே இருந்தாங்க. நாங்கள் மோஸ்ட்லி பஸ்லேயே தான் எல்லா இடத்துக்குமே போயிட்டு இருந்தோம். மெட்ரோ ட்ரெயினில் போகிறதுக்கான வாய்ப்பு எங்கேயுமே அமையலை. சரி லாஸ்ட்டில் ஒரு நாளைக்கு இன்னும் நாங்கள் 10 டேஸ் இருக்கிற பிளான் இருந்துச்சுல, அதனால் எண்டுக்குள்ளே கண்டிப்பாக அழைச்சிட்டு போயிடலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் கடைசி வரைக்கும் போக முடியல, ரிட்டன் வந்துட்டோம். நெக்ஸ்ட் டைம் போகிறப்ப கண்டிப்பாக மெட்ரோ ட்ரெயினில் பாப்பாவை அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். போகிற வழியில் இடையில வந்து எங்கேயாவது மெட்ரோ ட்ரெயின் கிராஸ் ஆகுது, இல்லை எலக்ட்ரிக் ட்ரெயினாக போனால் கூட வந்து மெட்ரோ ட்ரெயின்னு சொல்லி பாப்பா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க போகணும்னு. ரொம்ப ஆர்வமாக ஆசையாக கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதுதான் மிஸ் ஆயிடுச்சு, நெக்ஸ்ட் டைம் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நம்ம சென்னையில் இருந்தப்போ 4 இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் ஒரு சில ஏரியாலலாம் மெட்ரோ ட்ரெயின் வந்து ஓப்பனில் தான் இருந்தது. நான் அப்போ எங்கேயுமே போகிறதுக்கான வாய்ப்பு அமையல, அதனால நாங்கள் போகல. நானுமே மெட்ரோ ட்ரெயின் இது வரைக்கும் போனதில்லை. செங்கல்பட்டுலேருந்து 30 கிலோமீட்டர், சென்னையிலேருந்து 60 கிலோமீட்டர். நீங்கள் யாராவது பிளான் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக காலையில் சீக்கிரமாக போயிடுங்க. அப்போ தான் ஃபுல்லாக எல்லாத்தையுமே விசிட் பண்ணிட்டு வர முடியும். நாங்கள் லேட்டாக போயிட்டோம் அப்படின்றதுனால ரிட்டன் வரப்போ ரூமுக்கு போய் சேரப்போ 8 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இதோட இந்த vlog வந்து எண்ட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye, take care friends.